வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நேற்று கொடுத்துருந்தோம். நம்ம வந்து நேற்று வந்து 412 அப்படிங்கிற நம்பர் அப்படியே கிடச்சது. ஒரு அருமையான மெத்தேடு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம பேட்டர்ன் பிரகாரம் நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோம்னா இந்த 904ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நமக்கு நிறைய வந்து நமக்கு அந்த மாதிரியான நம்பர்கள் தான் அதிகமாக கிடச்சிது. அதே மாதிரி நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 4 9 4 0 9 4 0 எல்லா இடத்துலையும் நம்ம அதான் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே காமிச்சோம். சரிங்களா? எதனாலனா நீங்கள் எப்படியாச்சும் ஒரு வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஜீரோ வருதோ அங்கெல்லாம் நாலாம் நம்பர் அப்ளை ஆகிருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் வந்து ஆடக்கூடிய நம்பரில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஜீரோ இங்கே பாருங்கள், ஜீரோ வந்தால் 0 4 வந்துருச்சா? இங்கே பாருங்கள், 0 4 வந்துருச்சா? அடுத்து 0 4 வந்துருச்சா? அதே மாதிரி 0 4 வந்துருச்சா? அடுத்து நிறையா பாருங்கள் 0 4. இங்கே எங்கெங்கெல்லாம் ஜீரோ வருதோ அங்கெல்லாம் 4 நம்பர் பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் 0 4, அதே மாதிரி இங்கேயும் 0 4 இருக்கா, இங்கேயும் 0 4 இருக்கா, இங்கேயும் பாருங்கள் 0 4 இருக்கா. 0 4 இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் 0 4ங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கும். இந்த மாதத்தை கணக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வரும். அதனால தான் நாம் என்ன சொன்னோம், எல்லா இடத்துலையுமே 0 4 இருக்குது. கண்டிப்பாக நமக்கு நீங்கள் 904 வருதோ இல்லையோ 0 4 கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதுதான் இன்றைக்கி நமக்கு ஆடிந்தாங்க. இன்றைக்கி 0 4 தான் வந்துச்சு நமக்கு. நேற்று 0, இன்றைக்கி 4. சரிங்களா? ஏ போர்டு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. நமக்கு அருமையான மெத்தேடில் நல்ல ஒரு வின்னிங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா நேற்று யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா பேட்டர்ன் பிரகாரமே நமக்கு நிறைய இடத்துல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 104 இங்கே ஒரு 104 இங்கே மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து 404, இந்த 904. அதே மாதிரி நிறைய இடத்துல அதே சேம் மெத்தேடு தான். நாலாம் நம்பர் 0 1 0 4 1 0 4 இதுதான் அதிகமாக நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான் நமக்கு அருமையாக கிடச்சிது. இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. நாளைக்கு தெரியும் நினைக்கிறேன், 29ஆம் தேதி எஸ்எஸ் கம்பெனி, அதாவது ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். மேக்ஸிமம் வந்து ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னா தொடர்ச்சியாக நமக்கு எஸ்எஸ் எப்படி ஆடிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு எஸ்எஸ்ல வந்து நமக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. 478 441ன்னு ஒரு நம்பர் ஆடுனாங்க, 4 4 1. அதுக்கப்புறம் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இங்கே அடுத்தது பாருங்கள் 475 140 140. அதுக்கு அடுத்தது பாருங்கள் 476 278. அதுக்கப்புறம் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாங்கன்னா 887. இப்போ தொடர்ச்சியாக நமக்கு வந்து 3 ட்ரா அடிக்கிறாங்க. இதோட நாலாவது ட்ரா அஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து 441 1 ஃபஸ்ட்டு ட்ரா, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 140 செகண்ட் ட்ரா. அதே மாதிரி 280ங்கிறது செகண்ட் ட்ரா. அதுக்கப்புறம் 888ங்கிறது நமக்கு அடுத்த ட்ரா இன்றைக்கோட சேர்த்து. அப்போ நமக்கு இந்த வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன? போன வாரம் அடிக்க 887ங்கிறத நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? அப்போ அதுலேயும் நமக்கு 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகி வந்திருக்குது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கணக்கில் வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். நாளைக்கும் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றதை பார்த்துக்க முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். ஏன்னா எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஓவரால். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 16. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஒன்றா. சி போர்டில் 7 நாள் தாங்க இருந்துச்சு, வந்துருச்சுங்க, வந்துருச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 18, சி போர்டில் நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு அடுத்தபடி மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 41 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. சரிங்க. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஏ போர்டில், பி போர்டில் 1, சி போர்டில் 18. இதுவும் நமக்கு சி போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 4, சி போர்டில் 1. இதுவும் நமக்கு ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு 16 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 12, சி போர்டில் 5. இதுவும் நமக்கு ஒரு போர்டு, எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு போர்டு மேக்ஸிமம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 3, சி போர்டில் நமக்கு 12 நாளாக பெண்டிங். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் நமக்கு 3. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு 0, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 2. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸாக தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 29ஆம் தேதி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்ப்போம். அதில் இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 727 2 அடித்தாங்க. இது நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 887, அதுபோக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 412, அதுபோக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நமக்கு ட்ரா நம்பர் வந்து 478. சரிங்களா? நம்ம இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு ஒரு சாய்ஸில் நல்ல வின்னிங் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பார்த்துங்க. அப்போ நம்ம இன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறோம்? இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது, அப்படியே மாறவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் தான் அதுவும். அடுத்து 12, 11, 18ங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இதில் நான் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் தான் நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. 16 நாளாக வந்து 1ஆம் நம்பர் இருக்கா, அடுத்து 41 நாளாக வந்து நமக்கு என்னவா இருக்குது, 41 நாளாக வந்து 3ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 18 நாளாக வந்து நமக்கு ரெண்டு நாலாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 12 நாளாக வந்து எட்டாம் நம்பர் இருக்குது. இவ்வளோ ஒன்று இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 4 போர்டு வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் மட்டுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பி போர்டில் கூட அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா பி போர்டில் ஒரு நம்பர் 18, அது போக வந்து ஏழாம் நம்பர் வந்து ஒரு 12, சி போர்டில் ஒரு 10, இவ்வளோ தான் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருக்கிறதுலே சி போர்டு கணக்கு தான் அதிகமாக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு சாய்ஸில் கிடைக்குதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்றதையும் பார்த்துக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 18 11 16 10 இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். மொத்தமாகவே பெண்டிங் நம்பர் அதிகபட்சமான இல்லை, கம்மியாக தான் இருக்கு. ஆனால் இதில் இருக்கிறதுல சி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு 16 41 18ங்கிற அதிகமான பேசு. கீழே வந்து 12 அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. மற்றதெல்லாம் கூட 10க்கு மேலே, அதாவது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து 18 அதுதான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் ஏ போர்டு. சரிங்களா? அதுக்கு மேலே பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி பி போர்டுலேயும் 18 அப்படிங்கிறது அதிகபட்சமான பெண்டிங் நம்பர், அதுக்கு மேலே இல்லை. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா 41 தான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். அப்போ சி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள், 412. இப்போ 412க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அடியெல்லாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதில் வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டால் 4க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ நமக்கு இந்த 3 போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4க்கு 8, ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 4க்கு 8, 1க்கு 8, 2க்கு 8ங்கிற அந்த நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது என்ன கணக்கில் கொடுக்குறோம்? 4க்கு 6, ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிற இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இப்போ கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு பெரிய பெரிய ஆயுதம் மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆயுதங்கள் தான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இப்போ வந்து போருக்கு போகிறவங்களுக்கு எப்படி ஆயுதங்களுக்கு பெரிய பெரிய ஆயுதமாக கொடுப்போமோ அது மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய ஆயுதமாக தான் கொடுத்துருக்கேன். நான் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி 1க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகுது. அதே மாதிரி நான் ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி எடுத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 1ன்னு 1க்கு 4 திரும்ப அடிக்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் அப்படிங்கிறதும் நமக்கு இங்கே திரும்ப அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 8 + 7 6 4ங்கிற நம்பருக்குள்ளேயே ஆடி முடியணும். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் இப்படி செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.